ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா Wonderla போன ட்ரிப்பை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே லீவ் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு சம்மர் சீசனில் எங்கே போகலான்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து ஒரு ஐடியா போட்டு Wonderlaக்கு செம்மையான ஒரு ட்ரிப்பை போட்டு போனால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் போன இடம் தான் Wonderla. ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மில்டன் ராஜ். ஸோ இந்த வீடியோவில் பார்ட் 3, 4 வரைக்கும் நான் போட்டிருப்பேன் Wonderla போன ட்ரிப்பை. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். Wonderlaவை பற்றி சொல்லணும்னா இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இது வந்து 13-14 ஹேர்பின் பெண்ட் இருக்கும். ஸோ கீழே இருந்து மேலே வர்றதுக்கு நிறைய பெண்டை கிராஸ் பண்ணி தான் நம்ம மேலே வர வேண்டியதாக இருக்கும். ஸோ டாப் ஆஃப் the இதில் தான் Wonderla அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, மேலேருந்து கீழே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் மலை மேலே ரொம்ப எல்லாம் இல்லை. ஸோ மீடியமாக ஒரு மலை மேலே தான் இருக்குன்னு சொல்லலாம் Wonderla. நீங்கள் Wonderlaவை பற்றி மோர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாக்கா கூகுளில் போய் www.wonderla.comனு சொல்லிட்டு அடித்து பார்த்தாலே போதும், தெள்ளந்தெளிவாக ஃபுல் டீட்டெயிலுமாக உங்களுக்கு Wonderlaவை பற்றி வந்துடும். Wonderlaல ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா 9:30க்கு அப்புறமா தான் ஓப்பனே பண்ணுவாங்க Wonderlaவை. ஸோ அதுக்கு முன்னாடி போனீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண மாதிரி தான் இருக்கும். நாங்கள் என்ன பண்ணோம்னா வீட்டிலேருந்து நேரமே கிளம்பிட்டோம். Wonderlaவை போய் நேரமே நாங்கள் ரீச் ஆகிட்டோம். நாங்கள் வந்து வெளியில் தான் வெயிட் பண்ணோம், கொஞ்சம் நேரமாக வெளியில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ 9:30க்கு அப்புறமா தான் எங்களே உள்ளே அலோட் பண்ணாங்க. டிக்கெட்டே அப்போ தான் எடுக்கணும், அந்த டைமில் தான் எடுக்கணும். ஸோ 9:30க்கு அப்புறமா தான் வந்து ஓப்பனே பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே வெயிட் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஸோ நிறைய பார்க்கிங் வசதி எல்லாமே அங்கே இருக்குது. பார்க்கிங் பண்ணுறதுக்கு 1-2 வண்டி இல்லை, நிறைய வண்டிகள் விடுறதுக்கு பார்க்கிங் வசதியெல்லாம் செம்மையாக அங்கே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இடமும் சரி, ட்ரெஸ் வாங்குறதுக்கும் சரி நிறைய பிளேசஸ் இருக்குது. சேஃப்டியாக இருக்கும் போனால். கேர்ள்ஸுக்கும் சரி பாய்ஸுக்கும் சரி எல்லாருக்குமே சரி சேஃப்டிங்கிறது கண்டிப்பாகவே வேணும். அந்த சேஃப்டியை அழகாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க Wonderlaல. ஸோ பார்க்கிங் வசதி பார்த்தீங்கன்னா அழகாக சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டி வரைக்கும் விடுறதுக்கு அழகாக தனித்தனியாக Wonderlaவில் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்கிங் வசதி. ஸோ Wonderlaல நீங்கள் எங்கே வேணாலும் போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், பிக்சர் எடுத்துக்கலாம், அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் பட் நீங்கள் உள்ள கேம்ஸ் விளையாடும் போது மொபைலில் அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் கேம்ஸ் விளையாடும் போது மட்டுமே அந்த மொபைலை வந்து அங்கே ஒரு ரேக் இருக்கும், அந்த ரேக்கில் நீங்கள் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதை நீங்கள் கேம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்கள் மொபைலில் பிக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ Wonderlaல என்ட்ரி ஆனதுக்கு அப்புறமே வந்து நிறைய கூட்டம், சம்மர் சீசன்னால ரொம்பவே நல்லா கூட்டமாக இருக்கும், ரஷ்ஷாக இருக்கும் சம்மர் சீசனில். நீங்கள் மற்ற டைம் போனால் கூட நீங்கள் பிரச்சனை இல்லை. இந்த leave time, holiday time, school college இந்த மாதிரி லீவ் டைம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே ரஷ்ஷாக இருக்கும், அடி ரொம்பவே செம்மையாக இருக்கும். நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்மர் சீசனில் தான் போயிருந்தோம். அதனால என்னமோ தெரியல, ஹாலிடே டைம் வேறு, ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு போகிறதுக்கு. உள்ளே நாங்கள் வந்து 8 மணிக்கெலாம் நாங்கள் என்ட்ரி ஆகிட்டோம். ஆனால் செம்ம க்ரௌடாக இருந்து, ஓப்பன் பண்ணதுக்கு முன்னாடியே செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. ஓப்பன் பண்ண உடனே டிக்கெட் எடுக்கிறதுக்கு கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. இடித்து மோதி முட்டி மோதி தான் உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் ஒன்று கீப் பண்ணாங்க, க்யூவில் நின்றுட்டு தான் டிக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கீப் பண்ணாங்க. ஸோ நாங்கள் வந்து ட்ராவல்ஸ் மூலமாக போனோம். அவங்களே எங்களுக்கு டிக்கெட் எல்லாமே புக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ட்ராவல்ஸ் மூலமாக போனீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் டிக்கெட் எடுக்கிற மாதிரியும் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க அங்கே. நீங்கள் ஆன்லைன்லேயும் டிக்கெட் எடுத்துக்கலாம். நீங்கள் க்யூவில் தான் வெயிட் பண்ணி டிக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ட்ராவல்ஸ் மூலமாக போனீங்கன்னா அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அவங்களே எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா க்யூவில் வெயிட் பண்ணணும்னு கிடையாது. ஸோ நீங்கள் அதுக்கு ஆப் தனியாக இருக்குது. அந்த ஆப்லேயே நீங்கள் வந்து டிக்கெட் ரிசர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப டைம் எடுக்குங்கிற அவசியம்லாம் இல்லை. ஏன்னா அங்கே க்யூவில் வெயிட் பண்ணால் தான் டைம் ஆகுமே தவிர நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆன்லைனில் போனால் ரொம்ப ஈஸியாக நீங்கள் டிக்கெட் எடுத்துக்கலாம். டிக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஹை பட்ஜெட்லேயும் இருக்குது, லோ பட்ஜெட்லேயும் இருக்குது. மினிமம் 1500லேருந்து டிக்கெட் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் லோ பட்ஜெட்டில் டிக்கெட் எடுத்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் கேம்ஸ் விளையாடும் போது நிறைய வெயிட் பண்ணி கேம்ஸ் விளையாட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஹை பட்ஜெட்டில் டிக்கெட் எடுத்தாக்கா உடனே நீங்கள் போனது உடனே வந்து கேம்ஸை விளையாடுற மாதிரி இருக்கும். நீங்கள் க்யூவில் நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் போன உடனே உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து லோ பட்ஜெட்டில் டிக்கெட் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் நிறைய வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொரு கேம் விளையாடும் போதும் ரொம்ப டைம் ஆகும் எடுக்கிறதுக்கு. 1 ஹவர் மேலே ஆகும் நீங்கள் வெயிட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஹை பட்ஜெட்டில் டிக்கெட் எடுத்தாக்கா உடனே நீங்கள் போன உடனே நீங்கள் வந்து எல்லா கேமையும் விளையாடலாம். போன உடனே உங்களுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு அந்த கேமை விளையாடுற மாதிரி இருக்கும். போன உடனே உங்களுக்கு அலோவ் பண்ணிடுவாங்க. நீங்கள் ரொம்ப ரஷ்ஷான டைமு, ரொம்ப சம்மர் டைம் போனீங்க அப்படின்னா ஹை பட்ஜெட்டில் டிக்கெட் எடுக்கிறது ரொம்பவே நல்லது உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் உடனே எல்லா கேமும் விளையாடிடலாம். ஸோ அங்கே டோட்டலாக பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் இருக்குது. 78 கேமுக்கு மேலே இருக்குது. வாட்டர் கேம்லையும் சரி, நீங்கள் லேண்ட் கேம்லேயும் விளையாட போனாலும் சரி, 78 கேம்ஸ்க்கு மேலே இருக்குது. டோட்டலாக எல்லா கேமையும் விளையாடணும்னு சொன்னாக்கா ஹை பட்ஜெட்டில் தான் டிக்கெட் எடுக்க வேண்டிய மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் லோ பட்ஜெட்டில் டிக்கெட் எடுத்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லா கேமையும் விளையாட முடியாது. சொல்லப்போனால் 78 கேமுங்கிறது நிறைய கேமு. அதுவும் ஓப்பனிங் டைமும் சரி, க்ளோசிங் டைமும் சரி ரொம்ப ஷார்ட் பீரியட்னால அங்கே ரொம்பவே சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெயிட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும் எல்லா கேம்ஸ்க்கும். ஸோ அதனால 1 ஹவர் மேலே நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும் எல்லா கேமுக்கும். ஸோ ரொம்ப ரஷ்ஷாக இருந்தனால ஸோ அதனால் நீங்கள் வந்து எல்லா கேமையும் விளையாட முடியாது. கொஞ்சம் கேமை தான் விளையாட முடியும். 78 கேமுக்கு மேலே இருந்துன்னு சொன்னாக்கா ஒரு 30-40 கேம்ஸு, 30-40 கேம்ஸ் கூட விளையாட முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 20 கேம்ஸ் தான் விளையாட முடியும். ஏன்னா நீங்கள் ஹை பட்ஜெட்டில் டிக்கெட் எடுத்தால் சொன்னாக்கா எல்லா கேமையும் நீங்கள் விளையாடலாம். இன்னொரு விஷயம் ஒன்று சொல்கிறேன், அதையும் மைண்டில் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ட்ரெஸ்ஸை உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை நீங்கள் அங்கேருந்து ட்ரெஸ் வாங்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஜெர்சியை போட்டிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜெர்சியை உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. ஜெர்சி மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. நீங்கள் அப்படி ஜெர்சி கொண்டு போகல அப்படின்னா நீங்கள் அங்கே உள்ள கடையில் வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் போட்டிருக்க வேறு எந்த ட்ரெஸ்ஸுமே நீங்கள் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து வாட்டர் கேம்ஸ் இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் விளையாட வேண்டியதுனால என்னமோ தெரியல, உள்ளே வந்து நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை, நார்மல் ட்ரெஸ்ஸை உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க.
நீங்கள் வந்து ட்ரெஸ் வாங்கணும். இல்லைன்னா ஜெர்சி போட்டிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதையும் நீங்கள் மைண்டில் நோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து போனது பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெயினுக்கு தான் ஃபஸ்ட்டு போனேன். ட்ரெயினை பார்த்ததுமே எனக்கு சின்ன வயசுலேருந்து ட்ரெயினில் போகணுன்னு ரொம்ப நாளாக ஆசை, கனவு. ஸோ அதனால நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரெயினில் போனேன். ட்ரெயினில் ஏறி உட்காந்ததுமே செமையான ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. நீங்கள் மொபைல் உள்ளே வந்து எடுத்துகிட்டு போகலாம், பட் உங்கள் மொபைல் வந்து சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் எல்லாம் விளையாடும்போது மொபைலு தப்பு தவறி கீழே விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வாட்டர் கேம்ஸ் விளையாடும் போதும் சரி, லேண்ட் கேம் விளையாடும் போதும் சரி, மொபைலை கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. நான் வந்து யூடியூப்னால யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுனால நான் வந்து வளைச்சி வளைச்சி எல்லா இடமும் ஒன்று விடாமல் வீடியோ எடுத்தேன், மொபைலை வச்சு வீடியோ எடுத்தேன். ஸோ மொபைலை வந்து கொண்டு போகாமல் இருக்கிறது மேக்ஸிமம் நல்லது, அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு கேமும் விளையாடும்போது அங்கே வந்து எழுதி போட்டிருப்பாங்க, இந்தந்த கேம்ஸ் இந்த இந்த இடத்துல இருக்குது, எப்படி எப்படி போகணும்னு சொல்லிட்டு ரூட் மேப் கூட அங்கே வந்து Wonderlaல கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நீங்கள் வந்து ஒவ்வொரு கேமையும் நீங்கள் விளையாடலாம். அது பக்காவாக அங்கே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. நான் இந்த ட்ரெயினில் போகும்போது செமையாக இருந்துச்சு. குகைக்குள்ளெல்லாம் கொண்டு போய் விட்டுச்சு என்ன இந்த ட்ரெயின். அப்படியே ரொம்பவே சவுண்டும் சரி பயங்கரமாக இருந்துச்சு. அப்படி பூம்னு சொல்லிட்டு சவுண்டெல்லாம் போட்டு நிறைய பேர் கத்துனாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு போகிறதுக்கு, ட்ரெயினில் போகிறதுக்கு. நான் பயப்படல, மொபைலை பற்றி நான் பயப்படல, கேர் பண்ணல. நான் வந்து செல்ஃபி ஸ்டிக்கெல்லாம் கொண்டு போனேன். நான் வந்து மொபைலை வந்து ஜாக்கிரதையாக தான் பார்த்துக்கிட்டேன். ஸோ நீங்களும் மொபைலை வச்சு வீடியோ எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து எடுக்கிறது நல்லது. இங்கே உள்ள கேம்ஸ் பார்த்தீங்கன்னா 1-2 கேம்ஸ் நான் வந்து டிஸ்பிளேல கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லா கேம்ஸும் என்னால் கொடுக்க முடியல. 1-2 கேம்ஸை நான் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு வந்து ரீகாயில் ட்ரெயினில் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா அது வந்து அட்வென்ச்சராக இருக்கும், செம்மவே த்ரில்லிங்காக இருக்கும் ரீகாயில் ட்ரெயின். அங்கே இங்கேயோ சுற்றி சுற்றி அழகாக செம்மையாக இருக்கும். ஸோ இந்த விளையாட்டு விளையாடும் போது நீங்கள் மொபைலை வந்து கண்டிப்பாகவே சொல்கிறேன் எடுத்துகிட்டே போகக்கூடாது. அந்த ட்ரெயின் வேறு, இந்த ட்ரெயின் வேறு. இது கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட் மாடலில் இருக்கும். ஸோ அதாவது பிரச்சனை இல்லை. இது வந்து ரொம்பவே வளைஞ்சி வளைஞ்சி நம்மளை வந்து மேலேருந்து ரொம்பவே டாப் ஆஃப் the இதில் தான் இந்த ரீகாயில் ட்ரெயின் இருக்குது. நம்ம மேலேருந்து கீழே தள்ளி விட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயம்லாம் இருக்கும். ஸோ சீட் பெல்ட்டும் சரி எல்லாமே இங்கே வந்து பக்காவாக செக் பண்ணுவாங்க. எல்லாமே இந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு வந்து பக்காவாக செக் பண்ணி தான் உள்ளேயே உங்களை அலோவ் பண்ணுவாங்க. நான் வந்து மொபைல் எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சேன். ஆனால் வந்து என்னை செக் பண்ணி மொபைல் வச்சுருக்கிறத கண்டுபிடிச்சி எனக்கு வந்து மொபைலை வந்து வாங்கிட்டாங்க. வாங்கி அந்த ரேக்கில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஏன்னா இந்த விளையாட்டு விளையாடும்போது ரொம்பவே சேஃப்டிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ ஒவ்வொரு விளையாட்டும் விளையாடும் போதும் நமக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிகாஷன் கூட ஒரு டிவி ஷோ வச்சுருப்பாங்க, ஒரு டிவி வச்சுருப்பாங்க. அந்த டிவியில் வந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. எப்படி நம்ம சீட் பெல்ட்டை லாக் பண்ணணும், எப்படி நம்ம இருக்கணும், எந்த பொசிஷனில் நம்ம இருக்கணும், சாலெல்லாம் போட்டிருக்கணுமா வேண்டாமா, மொபைல் யூஸ் பண்ணணுமா, மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதா, எல்லாமே சேஃப்டி அண்ட் ப்ரிகாஷன் சொல்லிட்டு அந்த டிவி ஷோவில் வந்து டிஸ்பிளேல நீங்கள் உங்களுக்கு ஓடும். அதை நீங்கள் பார்த்துக்க வேண்டியது அவசியம். நான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரெயினில் போனதுக்கு அப்புறமேட்டு 3D போயிருந்தேன். அந்த 3Dயில் மொபைலை உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால என்னால் செமையாக வீடியோ எடுக்க முடியலை. உள்ளே ஒரு கிளாஸ் மட்டும் மாட்டிக்கிட்டு உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு.
கிளாஸை மாட்டிக்கிட்டு அழகாக டிவி பார்க்குற மாதிரி ஒரு ஷோ பார்த்துட்டு வந்துட்டேன். ரீகாயில் ட்ரெயினில் செமையாக ரவுண்ட் அடிக்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த க்ரௌடில் அந்த க்ரஷில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். ரஷ்ஷாக இருந்துச்சு அந்த டைமில். அந்த ரஷ்ஷு அந்த இதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் உள்ளே போகணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேலேயே இந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு வெயிட் பண்ணியிருப்போம். ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு அந்த டைமில். ஸோ நான் வந்து அங்கங்கே வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அதை வந்து அவங்க நோட் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து மொபைலை யூஸ் பண்ணாதுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து மொபைல் யூஸ் பண்ணேன். ஸோ ட்ரெயினில் ஏறி உட்காந்ததுக்கு அப்புறமேட்டு மொபைலை வாங்கிட்டாங்க. வாங்கி அந்த ரேக்கில் கொண்டு போட்டுட்டாங்க. ஏன்னா இந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய அட்வென்ச்சர் இருந்தனால நல்லா ரஷ்ஷாக இருந்துச்சு இந்த விளையாட்டுக்கு மட்டுமே. ஒரு 150 பேருக்கு மேலேயே இந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு நான் போன டைமில் அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. எல்லாரையும் கிராஸ் பண்ணி தான் அந்த விளையாட்டு விளையாடணும் போலயே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. எல்லாரையும் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் 200 பேருக்கு மேலே நிற்பாங்க. அவ்வளோ க்யூவாக இருந்துச்சு. எல்லாரையும் முடிச்சதுக்கு அப்புறமா தான் கடைசியில் போகணும் மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் நான் திங்க் பண்ணேன். ரொம்ப டைம் ஆச்சு இந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு. ரொம்ப ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆயிருக்கும் டைமு. ஒரு 1 ஹவர்லாம் ஆயிருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா கரெக்டாக டைம்லாம் நோட் பண்ணலை. அந்த டைமில் வாட்ச் வேறு கொண்டு போகல. அதனால் கரெக்டாக டைம்லாம் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு 1 ஹவர் மேலே ஆச்சு. நான் வந்து இந்த விளையாட்டை விளையாடுறதுக்கு எங்கள் அண்ணா கூட தான் போயிருந்தேன். எங்கள் அண்ணா கிட்ட நான் சொன்னேன், அண்ணா எனக்கு வயிறு ரொம்பவே பசியாக இருக்குது, இடத்த கொஞ்ச நேரம் பிடிச்சி வைங்க, நான் கீழே போய் மிளகு பஜ்ஜியோ டீயையோ எதையாவது நான் குடிச்சிட்டு வந்திருக்கேன், இடத்த பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த டைமில் எனக்கு வயிறு வேறு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அதனால எனக்கு வந்து ரொம்பவே வயிறு பசிக்க ஆரம்பிச்சு, வயிறு கடமட கடமடன்னு ஒரே சவுண்டாக இருந்துச்சு. அண்ணா நான் வந்து இப்போ வந்துடுறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு 5 நிமிஷம் நான் வந்து கீழே போயிருந்தேன். கீழே போய் பஜ்ஜியை சாப்பிட்டுக்கிட்டு வடையும் சாப்பிட்டுக்கிட்டு அடித்து உள்ளே இறக்கிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நேராக நான் வந்து மேலே எங்கள் அண்ணா கூட விளையாட வந்துட்டேன். அண்ணா பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இடம் பிடிச்சி வச்சுருந்தாங்க. ஸோ அண்ணாவுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் அந்த இடத்துல வந்து நின்று அந்த க்யூவில் வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறமேட்டு ஒரு 1/4 மணி நேரம் நான் வந்து அந்த க்யூவில் வெயிட் பண்ணியிருப்பேன். வெயிட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு என்னை கொஞ்சம் நேரம் கழித்து என்னை வந்து கூப்பிட்டாங்க விளையாடுறதுக்கு. ரீகாயில் ட்ரெயின்ங்கிறது கொஞ்சம் நீளமாக இருந்ததுனால ஒரு செட்டில் வந்து ஒரு 20 பேர் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு செட்டு செட்டாக தான் அலோவ் பண்ணுறாங்க. 20 பேர் 20 பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டு செட்டாக அலோவ் பண்ணுறாங்க உள்ள. அதுவும் உள்ளே அலோவ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் செக் பண்ணுறாங்க. எல்லாருமே சீட் பெல்ட்டை ஒழுங்காக போட்டிருக்காங்களா, அதுக்கப்புறமேட்டு மொபைல் வச்சிருக்காங்களா, ஏதாவது திங்ஸ் வச்சிருக்காங்களா. நம்ம ஏதாவது திங்ஸ் கொண்டு போயிருந்தோம் அப்படின்னா அங்கே ரேக் இருக்குது, அந்த ரேக்கில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு விளையாடி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த நம்ம சாதனத்தை எடுத்துக்கிட்டு வெளியில் வரணும். ஸோ அப்படிங்கிற மாதிரி இது இருந்துச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்ட்ரி ஆனதுக்கு அப்புறமேட்டு சீட் பெல்ட் எல்லாம் ஒழுங்காக போட்டுக்கிட்டு அழகாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு சுற்றி சுற்றி அழகாக ரவுண்ட் அடிச்சுட்டு அழகாக நான் விளையாடிக்கிட்டு வெளியில் வந்துட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பேலன்ஸ் உள்ளதை நான் பார்ட் 2 வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். So thank you, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய், லவ் you, சேஃப்டியாக இருங்க.